வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ளம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோம்னா மதியான சாப்பாடு தான். மதியான சாப்பாடு என்னென்னு பார்த்தலாமா? ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே அப்படியே கொஞ்சம் சம்பா அரிசி சோறு எடுத்து வச்சுக்கலாம். ம் ஆஹா, பெருங்காயம் போட்டு மணமணக்கும் பருப்பு குழம்பும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் பொரியல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே உப்பும் காரம் சேர்ந்த கார சாரமான மோர் வத்தல் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே கொஞ்சம் வாசமான பருப்பு கூட்டம் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே முறுமுறுன்னு சின்ன துண்டு அப்பளம் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே சூடான மொறு மொறு உளுந்த வடையும் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் எடுத்து வச்சு அப்படியே சாப்பாடையும் கொஞ்சம் வரிசி ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிட வாங்க, சரியா?